அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 1 ஜனவரி 2024 திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி 2024ற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பன்முகத்தன்மை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. வணிகத்துறையில அதிக நாட்டமாகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு தொடர்பாடல்களுடனும் இருப்பீங்க. புத்திசாலித்தனத்துடனும் இருப்பீங்க. விரைவாகவும் திறமையாகவும் முடிவுகள் எடுக்கக்கூடிய திறமையும் உங்ககிட்ட இருக்குங்க. அவசர முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் உங்களிடத்துல ஆலோசனைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. திறமைகளை எளிதாக கையாளவும் செய்வீங்க. நடைமுறைக்கு ஏற்பவும் நடந்தும் கொள்வீங்க. தன்னார்வம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இந்த வருடம் உங்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள்ல வெற்றியும் உண்டாகும். குறிப்பாக பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல வெற்றியும் உண்டாகும். இந்த வருடம் புதியதாக கடன் வாங்கியாவது வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தருவதாகவும் இருக்கும். தேவையற்ற மனப்பதட்டங்களை தவிர்த்தும் கொள்ளுங்க. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் இருப்பதும் நல்லதுங்க. அமைதியாகவும் சாந்தமாகவும் அவ்வப்பொழுது உணர்வீங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல முடிப்பதற்கு திட்டமிட்டும் இருப்பீங்க. சமூக நிகழ்ச்சிகள்ல பங்கேற்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சிறந்த முன்னேற்றமும் இருக்கின்றது. உங்களுடைய இலக்குகளை நோக்கி வெற்றியும் காண்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பெரும்பாலான தடைகள் எல்லாமே தீருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுக்கு எதிராக பேசியவர்கள் கூட இப்பொழுது உங்ககிட்ட நட்பு கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. யாரிடத்திலுமே விதண்டாவாதமான பேச்சுக்களை தவிர்த்தும் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகவும் இருக்குங்க. இந்த ஆண்டுல வேலை சம்பந்தப்பட்ட பலன்களையும் பார்க்கலாங்க. திருப்திகரமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பணிகள்ல உங்களுடைய அதிகாரிகள் உங்களிடம் நேரடியாக தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. உங்களுடைய செயல் திட்டங்கள் திறமையாகவும் இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான நேரமாகவும் இருக்கலாம். விடாமுயற்சியுடன் செயல்படவும் செய்வீங்க. தொழில்முறை பணிகள்ல விழிப்புடனும் இருப்பீங்க. உங்களுடைய பல பணிகளையும் திறமையாகவும் செய்து முடித்தும் விடுவீங்க. உங்களுக்கு வழங்கப்பட்ட வழிமுறைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படியவும் செய்வீங்க.
திருமண உறவுல இன்று உங்களுடைய துணை எழுப்பும் பிரச்சனைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. எந்த ஒரு உணர்ச்சி ரீதியான முரண்பாடுகளையும் தீர்ப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வரனாகவும் கூடி வரலாம். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பாங்க. உங்களுக்கான முயற்சிகளுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க. இந்த ஆண்டு நிதி நிலையை பொறுத்தளவிற்கு சுமூகமான நேரமாகவும் இருக்கும். வீட்டை புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவும் செய்வீங்க. உங்களுடைய வாகனத்தை அதிக விலை கொடுத்து மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பயணத்தின் பொழுது உங்களுடைய செலவுகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்தியும் கொள்ளுங்க. உறவினர்களிடத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் தோன்றி மறையலாங்க. நிதி உதவிகளை வழங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பழைய முதலீடுகள் நிதி பலன்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவும் இருக்குங்க. வீட்டு தேவைகளுக்காக சில விலை உயர்ந்த உபகரணங்களை வாங்கியும் மகிழலாம். இந்த ஆண்டு நீங்கள் மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியதும் இருக்குங்க. தேர்வுகள்ல சிறந்த மதிப்பெண்களை பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டியதும் இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் இருப்பீங்க. சில சுவாரஸ்யமான விஷயங்களுக்காக அதிகப்படியாக நேரத்தையும் செலவும் செய்வீங்க. உணவு விஷயத்துல கவனமாகவும் இருங்க. ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுடைய படிப்பை கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவிற்கு தேவையற்ற மன அழுத்தங்களும் ஏற்படலாம். யதார்த்தமாக நடந்து கொள்வதும் நல்லது. மன அமைதியாகவும் உணருங்க. தியானம் போன்றவற்றை மேற்கொள்வதும் நல்லது. சிலருக்கு போதுமான தூக்கத்தை பெற வேண்டியது அவசியமாகவும் இருக்கும். இது நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிவகுப்பதாகவும் இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லதுங்க. விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதும் நல்லதுங்க. காரிய தடைகளும் நீங்கும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Amizhthini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.